அன்பு சொந்தங்களுக்கு இந்த pesumbommaigal அன்பு கலந்த வணக்கங்கள். ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்ககிட்டலாம் பேசி. நான் என்னென்னா, இப்போ படத்தில் இருக்கார்ல இவர் எங்கள் அக்கா மாமா, இவங்களுடைய பொண்ணை தான் நான் கட்டிக்கிட்டேன், எல்லாம் தெரியும். அந்த சொத்துக்காக போராடினோம். அதுக்கப்புறம் வந்து அவங்களே உடன்பட்டு அவங்க அண்ணன் வந்து எல்லாருக்கும் ஷேரை பிரித்து கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு அவரும் ஒதுங்கிட்டார். அதேமாதிரி நாங்களும் ஒதுங்கி எங்கள் வேலையை பார்த்துட்டு எங்கள் விதியை நினச்சிட்டு நாங்கள் பாட்டுன்னு இருந்தால், இந்த பக்கத்தில் இருக்கவங்க அக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து சொந்தம்னு இருக்காங்க பாருங்கள், அவங்களால நாங்கள் சொந்தம்னு சொல்கிறதே இல்லை. யார் வீட்டுக்கும் என் பசங்க போய் நிற்கிறதும் இல்லை. ஆனால் இவங்களால எனக்கு ஒரு தொல்லை தான் வந்துட்டுருக்கு. நான் சொன்னேன்ல, இவருடைய நான் கடைசி பையன் ஒருத்தன் இருக்கானே, அவருடைய மாமியார் வந்து ஒரு நோட்டீஸ் வச்சாங்களாம். அவங்க பொண்ணுடைய பேத்திக்கு வந்து ஏதோ ஃபங்க்ஷன் நடத்துகிறதா. நான் அப்போ கூட என் மனைவிட்ட சொன்னால், போகாத, நமக்கு நேரம் சரியில்லை, நமக்கு வந்து அவங்க செஞ்சாங்க, நம்ம பொண்ணுக்கு வந்து கொலுசை போட்டாங்க, நான் யார் கடனை வச்சிக்க மாட்டேன், காசு வந்தேன்னா அந்த கொலுசை வாங்கி தரேன், அவங்க அம்மா இங்கே வந்தேன்னா கொடுத்துருன்னேன். இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, என் மனைவி என்னை கேட்காத கொள்ளாத 2000 ரூபா கவரில் போட்டு ஆட்டோ இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி பல்லாவரம் எங்கே இருக்குது அங்கே போய் அந்த 2000 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்தவங்க அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போனதுக்கு சாப்பாடை போட்டிருக்காங்க. நான் இது சஷ்டி விரதம், நான் எங்கேயும் சாப்பிடாத, போனால் வந்துடணும், சாப்பிடக்கூடாது. நம்ம கஷ்டப்படும் போது யாரும் ஹெல்ப் பண்ணல, அதனால் கஷ்டப்படுறது கஷ்டப்பட்டுட்டே இருக்க மாதிரி இருக்கட்டும், யார் வீட்டில் சாப்பிடக்கூடாதுன்னா அன்பாக சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. ஒரு புடவை ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த புடவை எடுத்துகிட்டு வந்து டேபிள் மேலே இருந்தது. நான் பார்த்தேன், ஏற்கனவே வந்து என் குழந்த, பெரிய குழந்தை வாய் பேசாதுன்னு சொன்னல, அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ள நிவாரணம் கொடுக்கும்போது அந்த புடவை அரிசி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் ப்ரெஸ்ஸில் இருக்கிறனால சேகர பாப்பானை வந்து எங்கெங்கே பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க அந்த புடவை. அதெல்லாம் நான் வீடியோவில் கவரேஜ் பண்ணியிருக்கேன். அந்த புடவையை நான் பார்த்தேனே, நான் என் மனைவியை கேட்டேன், உனக்கு நான் அவ்வளோ கஷ்டமாக நான் வச்சுருக்கேன், புடவை கூட எடுத்து தராமல் வச்சுருக்கேன், உங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு பட்டு புடவையாக கொடுத்து அமிச்சான், அந்த பட்டு புடவைலாம் நீ கட்டாமல் தூக்கி பீரோவில் வச்சுருக்க, இந்த புடவை போய் வாங்கிட்டு வந்திருக்கிய, என்னை கேவலப்படுத்துகிற மாதிரி தானே, ஏற்கனவே என்னை கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க உங்கள் அண்ணனுங்களா, இதில் வந்து இந்த புடவை வாங்கிட்டு வந்திருக்கியா, அவ்வளோ கேவலமாத்து போயிருக்கியா? நான் என் மனைவியை கேட்டேன். கேட்டுட்டு அதுக்கு எனக்கு தெரியல, புடவைலாம் அவங்க அன்பாக கொடுத்தாங்க, நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து ஆதங்கம் நைட்டெல்லாம். அது வந்து அன்பாக வந்து முதலமைச்சர் வந்து கொடுக்கறது, அது இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்கறது. அப்படி கொடுக்குற புடவைய இவங்க வாங்கிட்டு என் மனைவி கொடுத்தா அப்போ என்ன கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்கேன்னு என் மனைவி நல்லா சண்டை போட்டுட்டு, நான் காலையில் ஃபஸ்ட் ஷிஃப்ட் வேலைக்கு போகும்போது காலையில் ஃபோன் பண்ணேன். அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, அம்மா வணக்கம்மா, இது மாதிரி நான் வந்து பிச்சைக்காரன் தான், எங்கள் அக்கா வந்து வசதியானவா, என் பொண்ணு நல்ல வசதி. இப்போ அவங்க அண்ணன் வந்து பணம் கொடுத்துருக்கான், பணம் வாங்கி கூட அது இன்னும் பிச்சைக்காரியாக தான் வாழ்ந்துன்னு கிடக்குது. அது நான் சொன்னாலும் திருந்தாது, நான் எதுவும் கேட்டுக்கிற மாதிரி இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இப்படி பண்ணலாமா? புடவையை கொடுத்துருக்கீங்களே, அந்த புடவை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்குற புடவை. நான் ஒன்றும் வசதியானவன் இல்லை, நானும் இல்லாதவன் தான். ஆனால் அந்த அளவுக்கு என்னை கேவலமாக மதிக்கிற மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிருக்கீங்களே அப்படின்னு. இல்லைப்பா நான் கடையில் வாங்கினம்மா அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. சரி அப்படிங்களா, கடையில் வாங்கியிருந்தீங்கன்னா ஓகேங்க, ஆனால் இதெல்லாம் பண்ணாதீங்க, மனசு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். அந்த ரெக்கார்டு இருக்கு, நான் அந்த ரெக்கார்டை நான் இதில் போடுவேன். வேறு ஏதோ தப்பான வார்த்தையில் பேசுகிறேன். ஏன்னா எனக்கு நாகரிகம் தெரியும், பெரியவங்கள்ட்ட எப்படி பேசணும் சின்னவங்கள்ட்ட எப்படி பேசணும் எனக்கு தெரியும். நான் அப்படி பேசி வச்சுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே அதான் சொன்னல, அவர் மாமியார் பொண்ணு அந்த மாதிரி நான் இல்லாத நேரத்தில் இங்கே வந்து சாபம் விடுறது, கண்ணீர் வடிக்கிறது, இந்த கண்ணீரெல்லாம் நான் எவ்வளோ படத்தில் பார்த்தாச்சு, புரியுதுங்களா? அதனால் அந்த கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காத விஷயம். இதெல்லாம் வந்து இங்கே பண்ணிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் அவங்க பையன் வர அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, வீட்டுக்கு வந்து அந்த அம்மாகிட்ட நான் வரட்டுமா நான் வரட்டுமான்னு. அந்த பையன் இப்போ காலேஜ் படிக்கிறான் போகுது. நான் வரட்டுமா வரட்டுமானா ஒரு அத்தைக்காரிகிட்ட வந்து என்ன பண்ண போகிறான் அவன்? இல்லை அப்படி என்ன தான் பண்ண போகிறான்? அப்படி வந்து பண்ணிட்டு போயிட்டான்னு வச்சுக்கிங்க, அது தப்பு இல்லை. அது அந்த மாதிரி வார்த்தையில் வந்து பசங்களை பேச, எங்கள் வீட்டில் கூட ரெண்டு பொம்பளை பசங்க, அவங்க மாமனுங்க வந்து எதுவும் செய்யலைன்னா கூட மாமனுங்களை பார்த்தா மாமான்னு ஓடி போய் அழுவோம் என் குழந்தைங்களா. ஏன்னா பாசத்துக்கு ஏங்குதுங்க. ஆனால் பிள்ளைங்களை வளர்க்கும் போது பெரியவங்க சின்னவங்க, பெரியவங்க சண்டை போட்டுப்பாங்க, சின்ன பசங்க நீங்களாம் தலையிடக்கூடாது. சாப்பிட்றது இப்போல்லாம் வாங்கினா நாளைக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்படி திருப்பி அடிக்கும். அதெல்லாம் சொல்லணும், சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்தது, எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தது, நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதேமாதிரி நான் பிச்சைக்காரன் தான், என் குழந்தைய வந்து நான் கரை சேர்க்க முடியல தான். இந்த காலத்தில் நல்லா இருக்க பொண்ணுங்களே கல்யாணம் பண்ணிவிட்டு வயிற்றுல குழந்தைய கொடுத்துட்டு ஓடிடுறானுங்க. இது வாய் பேசாத குழந்தை. இந்த குழந்தைய வந்து இப்போயே கஷ்டம் தெரியுது, அதுக்கு ஒன்றுமே தெரியாது. அதுக்கு வந்து கடவுள் விட்ட வழி, கடவுள் வந்து இந்த மாதிரி குழந்தை எனக்கு கொடுக்குறாருன்னா நல்லா தெரிஞ்சுங்க, கடவுள் இந்த குழந்தைய என்கிட்ட கொடுக்குறாருன்னா என்னால் மட்டும்தான் அந்த குழந்தைய கரை காப்பாற்ற முடியுன்றதுக்காக தான் கொடுக்குறான். இதுக்கு வந்து நான் கரை சேர்க்கணுன்றதால கிடையாது. நான் இல்லாத காலத்தில் வந்து எங்கள் அம்மா அப்பா அந்த தெய்வங்க, அவங்க அம்மா அவங்க தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்து பார்த்துப்பாங்க. இல்லையா அந்த ஊர் ஜனங்களாக இருக்காங்களே பார்த்துப்பாங்க. அதனால் முதல்ல கண்ணீரெல்லாம் வடிக்க வேணாம். அந்த பொண்ணுக்கு வந்து எதுவுமே செய்யலை, வீட்டில் வந்துட்டு அந்த சீனெல்லாம் க்ரியேட் பண்ண வேணாம். ஏன்னா நானே நிறைய சீனை க்ரியேட் பண்ணி டைலாக் எழுதிக்கிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? சம்பளம் கம்மியாக தான் வாங்கிட்டு இருக்கேன், ஆனால் நிறைய டைலாக் எழுதிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சீனெல்லாம் வந்து ஜீ தமிழில் வர சீரியலில் நான் டைலாக் எழுதிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு வந்து யாரும் புதுசாக வந்து கதை சொல்ல வேணாம். இந்த கதைக்கு நான் வந்து பின்னணி வந்து என் குழந்தைக்கு நான் உடனே கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாம் பண்ணுறேன்னு வச்சுங்க, அவன் எங்கன்னா கூட்டிகிட்டு போகிறான், என் குழந்தைய வந்து அடித்து துன்புறுத்தினானா நீங்களாம் வந்து நிற்க போகிறீங்க.
இப்போவே ஒரு வேளை சோறு போடுறதுக்கு கதி இல்லை உங்களுக்கு. நீங்களாம் வந்து வந்து தாங்க போகிறீங்க. அப்போவும் நான் தான் போய் கஷ்டப்படணும், என் குழந்தை தான் கஷ்டப்படும். அந்த கஷ்டப்படுற அளவுக்கு நான் விட மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் நான் பார்த்துப்பேன். நான் இல்லைன்னா கடவுள் பார்த்துப்பார். கடவுள் குழந்தைன்னு, ஏன்னா கடவுள் தான் அமைச்சிருக்காரு. அது மாதிரி குழந்தைங்களாம் வந்து ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கு ஸ்பெஷல். அது வந்து படிக்காத நாய்ங்களுக்கு தெரியாது, படித்தவங்களுக்கு தெரியும். அந்த குழந்தை வந்து இது மாதிரி குழந்தைங்களாம் வந்து கடவுளுக்கு ஸ்பெஷல். கடவுளே கொஞ்சம் கூடிய குழந்தைங்க அதெல்லாம். அந்த குழந்தைய போயிட்டு எவ்வளோ ஊர் பேர் தெரியாதவன் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவன் கூட்டிகிட்டு போய் துன்புறுத்தினா அது என்ன பண்ணும் அது குழந்தை? அதுக்கு நேரம் வரட்டும். நான் கும்பிட்ற ஐயப்பனும் நான் கும்பிட்ற சாமியை என்னை கைவிடாது. அப்படியே என்னை கைவிட்டாலும் நான் தான் நல்லவன் கெட்டவன்னாலும் அந்த அவங்க தாத்தா ஆயெல்லாம் பண்ண புண்ணியெல்லாம் வந்து என் குழந்தைங்களையும் என் பேத்தி செய்யும். அதனால் வந்து சீனெல்லாம் போட வேண்டாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் குழந்தைங்கள வந்து வாழ்க்கை என்ற போட்டில் போயிட்டுருக்கீங்க பாருங்கள், அதில் ஓட்டை வந்து தண்ணி வந்து நிரம்பி முழுகி போகாமல் உங்கள் குழந்தைங்கள கரை சேர்த்து விடுங்க. அதை பார்த்துட்டு நான் சந்தோஷப்படுவேன். அதை விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக வந்து கதை சொல்லிகிட்டு இருக்க வேணாம், புரியுதுங்களா? அதெல்லாம் நீங்கள் கதை சொல்ல வேணாம். என் குழந்தையே என் குழந்தைங்கள நான் பார்த்துப்பேன். இப்போ நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த மின்ட்டில் ஒரு வீடை நான் வந்து பாதுகாத்து வாங்கிட்டேன். ஏன்னா அந்த வீடை வந்து அவங்க அப்பா அவங்க அம்மா இருக்கும்போது கோவில் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த வீடு பாழடைஞ்சு போய் அந்த வீடு கொடுத்தவங்க வந்து எடுக்கிறதுக்கு இருந்தாங்க. அதை நான் முயற்சி பண்ணி நான் ப்ரெஸ்ஸில் இருக்கனால அதை மீட்டு வச்சு அதை பண்ணால் அதை கட்டிக்கிறதுக்கு கேட்டால் இவர் வரணும், அவர் வரணும், அவர் தான் வாடகை கட்டுறார், இவர் தான் வாடகை கட்டுறார் அப்படின்னு அங்கே இருக்க ஆளுங்க சொன்னாங்க. அந்த வாடகை எவ்வளோ கட்டினா 6000 ரூபாய் இது இருக்க கட்டாமல் வச்சுருக்காங்க. சரி, அதெல்லாம் நான் கட்டுறேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்களையும் வந்து எங்கெங்கே பேசணுமோ அவங்களாம் பேசி லெட்டரை கொடுத்து நான் வாங்கி வச்சா நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்ற. சரி, நீங்களே செஞ்சு நீங்களே அந்த பலனை அனுபவிச்சிங்க, நீங்கள் தான் செஞ்சீங்க, ஓகே, நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்க. ஆனால் அந்த ஆளடிமன் அங்கே இருக்கான் பாரு, அவருக்கு தெரியும் அந்த வீடோட நிலைமை எப்படி இருக்குது, அந்த வீடு யார் கை விட்டு போக போகுதுன்னு. நீங்கள் உண்மையிலே அப்பா அம்மா நேசிக்கிறவங்களா இருந்தால் என்ன பண்ணணும், நீங்களாச்சும் அந்த வீடை கட்டின்னு போயிருக்கணும். அதுதான் அழகு. ஆனால் கட்டாமல் வாடகை வீடு வாசல் இல்லாமல் இருக்க எங்களையும் கட்ட விடாமல் பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்து மறைமுகமாக கொடுத்து அதை யார் யார் மூலியமாக கொடுக்க முடியுமோ அப்படிலாம் கொடுத்தா நானும் ஓரளவுக்கு தான் பொறுத்துன்னு போவேன். இதுக்கு மேலே நான் பொறுத்துன்னு போகிற மாதிரி இல்லை. ஏன்னா நான் வந்து இவங்க அப்பா கொடுத்த பணத்தை எடுத்து போய் முழுசாக கட்ட மாட்டேன். 10 லட்ச ரூபா என் குழந்தைங்க பேர்லேயும் அவங்க பொண்ணு எங்கள் மாமாவுடைய பொண்ணு பேர்லேயும் 10 லட்ச ரூபா நான் டெபாசிட் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்தாச்சு. கையில் இருக்கிற அந்த 5 லட்ச ரூபா நான் மீதி லோன் போட்டு அந்த வீடை கட்டி வீடுக்காக தான் நாங்கள் அல்லாடுறோம், எங்களுக்கு வீடு தான் வேணுன்றதுக்காக நான் அதை மீட்டு இதை அவன் மறைமுகமாக கொடுத்துட்டு பக்கத்தில் ஒரு பாய்கிட்ட வந்து பேசுகிறது இதெல்லாம் எனக்கு பிடிக்காத விஷயம். நான் ஓரளவு தான் பொறுத்துட்டு போவேன். இதுக்கு மேலெல்லாம் பண்ணால் எனக்கு வந்து ரவுடி தனம்லாம் நான் எனக்கு தெரியாது, நான்லாம் இறங்கி போக மாட்டேன். எனக்கு சட்டம் தெரியும், சட்டத்து மூலியம் நான் எப்படி சந்திக்கணுமோ அப்படி சந்திப்பேன், எப்படி வாங்கணுமோ எனக்கு தெரியும். அதனால் இது ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. எங்களை ஒதுக்கிட்டீங்க ரைட்டு, அப்படியே விட்டுடுங்க.
நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து 10 ரூபா கொடுன்னு கேட்க மாட்டேன். அதுக்கிட்டே சொல்லிட்டேன், உங்கள் அப்பாவுடைய பணம், உங்கள் அப்பாவுடைய பணம் கேட்ட வாங்கிட்ட, அவனும் கொடுத்துட்டான், உங்கள் அண்ணன் கொடுத்துட்டாரு. ஆனால் உங்கள் அண்ணனுக்கு 1000 கஷ்டம் இருக்கும், அவங்களையும் போய் நோண்டின்னு இருக்கக்கூடாது. அடுத்தோடு அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துப்பாங்க, உன் லைஃப்பை நீ பார்த்துக்கணும். என் மனைவிக்கு நான் புத்திமதி தான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி போய் ஒருத்தர்னா போய் இதை கொடு அதை கொடுன்னு கேட்காத. கஷ்டம் உட்கார வச்சு அது மரமண்டையில் ஏறுற அளவுக்கு புத்திமதி நான் சொல்லின்னு தான் இருக்கேன். அதனால் பயப்படாதீங்க. ஐயோ வீடு கட்டுறாங்களே மின்ட்டில், அதனால் பணத்தெல்லாம் அழிச்சிடுவாங்களே, பணத்தெல்லாம் அழிச்சிட்டு வந்து மறுபடியும் நிற்பாங்களே கேட்காதீங்க. பணத்தை அழிச்சிட்டா எங்களை விட முட்டாள் யாருமே கிடையாது. அதே மாதிரி வீடை கட்டி நாங்கள் வாழ்ந்தோம்னா எங்களை மாதிரி புத்திசாலி யாரும் கிடையாது. அதனால் எங்கள் லைஃப்பை நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் லைஃப்பை பார்த்துக்குங்க. இதை யாருக்கு சொல்கிறேன்னா, எங்கள் பக்கத்துலேயே இந்த குடைச்சல் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் 2 பேருக்கு மட்டும் தான் சொல்கிறேன். மீதி 2 பேரால் எனக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்க எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க, அவங்க விதி உண்டு அப்படி இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எனக்கு தெரியும் அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கும். ஒரு குடும்பம்னா 1008 பிரச்சனை இருக்கும், 1008 சண்டை சச்சரவு இருக்கும். அதனால் அவங்க குடும்பத்தை பார்க்குறது பெரிய விஷயமா இருக்குது. நான் காலையில் வேலைக்கு போனால் சாயந்தரமாக வரேன். எவன் வீட்டால போய் நான் நிற்கல, நான் நடந்து போகிறேன், நடந்து போகிறேன். என் மனைவி தான் உங்கள்கிட்ட புலம்பின்னு வண்டி கேட்குதே தவிர எனக்கு அந்த ஆசையும் கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த வண்டியை நான் வச்சு காப்பாற்றிக்க முடியல. அதை விற்று நான் போய் ஜூதாடலை, குடிக்கலை, ரேஸில் விடலை. நான் இருக்க கஷ்டத்தில் அதை விற்று தான் வாடகை கட்டினேன். என் குடும்பத்துக்காக, என் குழந்தைங்களுக்காக தான் நான் இன்னும் வாழ்ந்துன்னுக்கிறேன் தவிர எவங்கிட்டே போய் 10 ரூபா கொடுன்னு நான் கேட்க மாட்டேன். இது கூட ஏன் கேட்டேன்னா, அது பூர்வீக சொத்து, அவங்க அப்பாவுடைய சொத்து உரிமையாக கேட்குது அப்படின்னு தான் நான் விட்டுட்டேன். அது கூட கிடச்சிச்சு, அவங்களும் கொடுத்துட்டாங்க, அவங்களும் விலக்கிட்டாங்க, நாங்களும் விலக்கி தான் இருக்கோம். ஆனால் அந்த பக்கத்தில் இருக்கவங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் குழந்தை வந்து தெய்வம் கொடுத்த குழந்தை. உங்களுக்கு புத்தி இல்லைன்னா நீங்கள் எங்கெல்லாம் போய் இந்த தெய்வ சமாசியமெல்லாம் சொல்லுவாங்க, அங்கே உட்காந்து ஞான மொழியெல்லாம் கேளுங்க, அங்கே சொல்லுவாங்க அந்த கதைலாம். இந்த மாதிரி குழந்தைங்களாம் கடவுளுக்கு ஸ்பெஷல் குழந்தைங்க. அந்த குழந்தைங்க கடவுள் கொஞ்சம் கூடிய குழந்தைங்க. அந்த குழந்தைய எனக்கு கொடுத்துருக்கானா அந்த ஆண்டவன் இந்த சமூகத்தில் இவனால் மட்டும்தான் ரோட்டில் விட முடியாது, கை பிடிச்சி காப்பாற்றுவான்றதுனால என் கொடுத்துருக்காங்க. அதனால் என் குழந்தையுடைய வரல வாழ்க்கை எனக்கு தெரியும். அதை எடுத்துகிட்டு போய் பாலங்கலைஞ்சில் எத்தனோ வரன் வந்தது, நான் கட்டி கொடுத்துட்டு அது எங்கோ அனுபவிக்கும். அந்த வேதனைலாம் என்னால் பார்க்க முடியாது. அதுக்கு எந்த கஷ்டமும் தெரியாது. ஏன்னா அதுக்கு அதோடைய உடம்பு தெரியும், அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இது தெரியாதவங்களாம் வந்து மறுபடியும் சொல்கிறேன், முதல்ல கண்ணீர் வடிக்க வேணாம், எங்களை பற்றி ரொம்ப கவலைப்பட வேணாம். ஏன்னா கவலைப்பட்டால் உங்கள் உடம்புக்கு தான் கெடுதல் வரும். அதனால் உங்கள் உடம்பெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை என்ற போட்டில் நீங்கள் போயிட்டே இருங்க. அதில் ஓட்டை விடாமல் உங்கள் பிள்ளைங்களை கரை சேர்க்குறத அதுலேயே கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய வந்து ஐயோ அவங்க பிள்ளை இப்படி இருக்கா அது நீங்கள் கவலைப்படாதீங்க. திரும்ப சொல்கிறேன், நான் செத்துட்டா கூட கடவுள் இருக்கான். இந்த உலகத்தில் இருக்க ஏதோ ஒரு மூலையில் இருக்க நல்ல மனிதர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து என் குழந்தைங்களை பார்த்துப்பாங்க. அதனால் நீங்கள் கவலைலாம் பட வேண்டாம். அப்புறம் நான் திரும்பவும் என் வேலையை சுயரூபத்தை காட்டுவேன். ஆனால் இந்த வாட்டி நான் ரொம்ப நொந்துருக்கேன். அப்புறம் நான் சொல்ல மாட்டேன், அதனால் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துங்க. இந்த வீடை நான் முடிவு பண்ணிவிட்டு என்னுடைய சக்தி முடிஞ்சு 10 லட்ச ரூபாவில் கட்ட முடிஞ்சால் தான் அந்த வீடை கட்டுவேன். அப்படி கட்ட முடியலன்னா அந்த வீடு கை மாறி போச்சுன்னா உங்கள் அப்பா பிரச்சனை வந்து கற்பூரம் வச்சு நீ வாழ்ந்த வீட்டை நான் மீட்டுட்டேன், அது போயிடுச்சுன்னா நீ தான் நல்லது பார்த்து நீ வாழ்ந்த வீட்டை அப்படி விட்டுட்டாங்களே அவங்களுக்கெல்லாம் நீ தான் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு கற்பூரத்தை ஏற்றிட்டு என் மனைவிட்டையே சொல்வேன், இந்த வீடு கிடைக்கலன்னா உங்கள் அப்பா வந்து நம்மளை அந்த வீட்டில் வாழ வைக்கலன்னு அர்த்தம், அதனால் அந்த வீட்டை நீ நினைக்காத, விட்டு விலகு அப்படின்னு சொல்லிவிடுவேன். அந்த வீடு அவன் கொடுத்தானே அவனே எடுத்துக்கிறானாலும் சரி, இல்லை எவன் ரோட்டில் போகிறதாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நீங்கள் ஆண் மகனாக இருந்தால் அந்த வீட்டை மீட்டுங்க, மீட்டாமல் போங்க. உங்கள் வீரத்தில் வந்து அங்கே காட்டுங்க, தங்கச்சிட்டெல்லாம் காட்டாதீங்க. தங்கச்சிட்ட காட்டுறது இதெல்லாம் பேசுகிறேன் பேசுகிறேன்னு சொல்லிட்டு மறைமுகமாக வந்து நான் இல்லாத நேரத்தில் அந்த பொண்ணுகிட்ட பேசாதீங்க. என் நம்பர் தரேன், என் நம்பருக்கு லைனில் வாங்க. நீங்கள் பண்ணதை நான் பேசுகிறேன், நான் பண்ணுறதை நான் பேசுகிறேன், எது நியாயமாக இருக்குன்றது பேசுவோம் வாங்க. எங்கே வச்சு பேசணுமோ வாங்க பேசலாம், நான் வரேன் ரெடி. நீங்கள் ஒரு பெரிய கட்ட பஞ்சாயத்து பண்ணுற ஆளுங்கிட்ட கூப்பிட்டு போனாலும் வரேன், இல்லை கமிஷனர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டாலும் சரி நான் வரேன், இல்லை வாயாடி மங்கம்மா யார் இருந்தாலும் சரி அவங்க முன்னாடி கூப்பிட்டு வாங்க, நான் பண்ணுறேன். நான் எதுக்கும் துணிஞ்சு தான் இருக்கேன். நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன். நான் யாருடைய பணத்தை எதிர்பார்க்கல. நான் வாடகை கட்டி என் குழந்தைங்கள தான் நான் காப்பாற்றிட்டு இருக்கேன். 15 லட்ச ரூபா வந்துச்சுன்னா நான் ஆடம்பரமாக காரு வாங்கலை, பைக்கு வாங்கலை, நான் வாங்கலை. அவங்க அப்பா வாழ்ந்த வீட்டை வந்து புதுப்பிச்சு அவங்க அப்பா வீட்டை நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது ஆனால் உங்கள் அப்பா வந்து ஒருத்தனையும் வாழ விட மாட்டார். அந்த இடத்துல என்ன நடந்ததோ அது எல்லாருக்கும் நடக்கும் அந்த இடத்துல. இது சத்தியம். என்னால் தான் முடியுன்றதுனால தான் உங்கள் அப்பா என்ன அனுப்பி அந்த வீட்டை நான் மீட்டுட்டேன். எவ்வளோ சவால் அடித்தானுங்க கொடுத்தவங்ககிட்டலாம். அப்போ நீங்களாக வந்து நின்றீங்க. என் மனைவிட்ட லெட்டர் எழுதி கொடுத்து நான் அனுப்பிச்சு மறைமுகமாக பேசி நான் பண்ணேன். நான் தான் போய் ஃபோனில் சண்டை போட்டேன். அந்த ரெக்கார்டில் என்கிட்ட இருக்குது. நீ எப்படி கொடுக்காம இருப்ப? எங்கள் மாமா வந்த வீடை நான் சண்டை போட்டேன். அதனால் அந்த வீட்டை நான் தான் மீட்டிருக்கேன். இதில் யாரை மீட்டு தந்தேன் மீட்டு தந்துறேன்னு நான் தான் மீட்டு தந்தேன் நான் தான் மீட்டு தந்தேன்னு இந்த டைலாக்லாம் வேண்டாம். மீட்டு தந்தது யாருன்னு உங்கள் அப்பாவுக்கு தெரியும், செத்து இருக்காங்க அவங்களுக்கு தெரியும். நான் எப்படியெல்லாம் பேசினேன் ஃபோனில், அவங்கக்கிட்ட நான் எப்படி பேசி வாங்கினேன் எனக்கு தெரியும். அதனால் நான் தான் வாங்கினேன், நான் தான் வாங்கி கொடுத்தேன்ட்டு காலர் தூக்கி விட்ற சீனெல்லாம் என்கிட்ட போடாதீங்க. உங்களால் முடிஞ்சால் நான் கட்ட முடியாமல் போயிடுச்சுன்னா அந்த வீட்டை நீங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் பண்ணுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு விலகிடுவேன் நான். அதனால் நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன். நான் யார் பேச்சையும் போக மாட்டேன். இப்போவும் சொல்கிறேன், அப்போவும் சொல்கிறேன், நான் யார் பேச்சையும் அப்பவும் போகல, இப்போவும் போகல. ஆனால் சண்டைக்கு வர்றது, குட்டையை குழப்புறது, இந்த வேலையெல்லாம் மறுபடியும் வச்சிக்கினீங்கன்னா இந்த வாட்டி எனக்கு தெரியும் இதில் யாரும் தலையிடலை. தலையிடாதவங்களெல்லாம் நான் விட்டுடுவேன். ஏன்னா அவங்க விதி, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் நான் பார்த்துட்ருக்கேன். அதனால் அவங்களெல்லாம் நான் சீண்ட மாட்டேன்.
அதனால் அவங்களால விட்டுருவேன். ஆனால் என்கிட்ட மோதுறவங்களாம் நான் சும்மா விட மாட்டேன், அதுவும் சொல்லிடுறேன். அதனால் இதோட இந்த இது பதிவு ஏன் போடுறேன்னா, இந்த பதிவு மூலிமா எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் போடுறேன். இந்த பதிவு மூலியம் போடுறதுனால நான் சண்டை போடணுமோ இல்லை பிரச்சனை பண்ணணும் எனக்கு அந்த எண்ணமே கிடையாது. அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் குடும்பத்தை என்னால் பார்த்துக்க தெரியும். பணம் கொடுத்துட்டீங்களா, உங்கள் அப்பாவோடைய பணம் கொடுத்துட்டீங்களா, உங்கள் பணம் இல்லை, உங்கள் அப்பாவோடைய பணம் கொடுத்துட்டீங்களா, விலகிடுங்க. என்ன அது உங்கள் அந்த பொண்ணு வந்து உங்கள் தங்கச்சி அழித்தாலும் சரி, இல்லை அதை டபுள் ஆக்கினாலும் சரி, அது அவங்க அப்பாவுடைய பணம். நீங்கள் தலையிடாதீங்க. உங்களால் ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. என்ன கொடுத்தவங்களே நான் சொல்வேன், ஏன்னா கொடுத்தவங்களே எனக்கு தெரியும் யார் கொடுத்தாங்க, யார் அந்த பொண்ணுக்கு நிறைய செஞ்சாங்க, அது எனக்கு தெரியும். அந்த நன்றி நினைக்கிறதுனால தான் எனக்கு ஒரு வேளை சோறாச்சும் கடவுள் கிடைக்கிறதுக்கு கொடுத்துட்ருக்கான். அதனால் கொடுக்காதவங்கெல்லாம் வந்து சீனு போட்டுட்டு நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன், நான் வெளியில் போகிற பொம்பளை கூப்பிட்டு வந்து குடும்பம் நடத்தி அந்த பொம்பளைக்கு சோறு போடல. எங்கள் அக்கா முறையாக எனக்கு திருப்பதியில் கல்யாணம் பண்ணி வச்சு அக்னி மிதித்து அருந்ததி பார்த்து சூரியனை பார்த்து தாலி கட்டின என் பொண்டாட்டி என் குழந்தைங்கள வச்சு தான் நான் சோறு போடுறேன். ரோட்டில் போகிற பொம்பளைங்களாம் கூட்டின்னு வந்து சோறு போடல. நான் அவ்வளோ பேமானி கிடையாது. நான் ஆம்பளை, கட்டின பொண்டாட்டிக்கு தான் சோறு போடுறேன். அதனால் இந்த பொண்டாட்டியோட வாழாதவங்களாம் வந்து யாருமே என் பொண்டாட்டியெல்லாம் பேசக்கூடாது. அப்படி பேசினா நான் பொறுத்துக்கிட்டெல்லாம் போக மாட்டேன். இது என் மனைவியுடைய ஃபோன் வந்து ஆட்டோமேட்டிக்காக நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சு டேப் வச்சுருக்கேன். அது ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னா அந்த ரெக்கார்டு எங்கே போகுமோ அங்கே பேசும். அதனால் அவங்கவுங்க வேலையை பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. மீறி என் தங்கை என் பொண்டாட்டி உங்கள் வீட்டில் வந்து பணம் கேட்குது அப்படி கேட்குதுன்னு சொல்லுங்கள், நான் அந்த அடுத்த நிமிஷமே என் பொண்டாட்டி மேலேயே நான் ஒரு பதிவு போடுவேன், சரிங்களா? அதனால் இந்த நீலி கண்ணீர் வடிக்கிறது, என் பொண்ணை வந்து கஷ்டப்படுறது பார்க்குறது, இதெல்லாம் வேணாம். அப்படி பார்க்குறவங்களா இருந்தால் என்ன பண்ணுவேன், நான் என் வீடு, என் குழந்தைங்க, என் மனைவி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். என்னை சீண்டி பார்க்கணும்னு நினைக்காதீங்க. அப்புறம் சீண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ரவுடி தனம்லாம் பண்ண தெரியாதுப்பா. நான் சட்டம் மூலியமாக தான் சந்திப்பேன் உங்களை, அதுவும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஐயையோ குத்துதே குடையுதே அப்படின்னு நினைக்காதீங்க. வேலி மேலே போகிற ஓனானை தூக்கி வேட்டிக்குள்ளே விட்ட கதையே ஆகிடாதுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அப்பா சாட்சி வச்சு சொல்கிறேன். என்னெல்லாம் வந்து என்கிட்டலாம் மோதி பார்க்கணும், என் நம்பரில் வாங்க, என்கிட்ட பேசுங்க, அந்த பொம்பளை பசங்கிட்ட பேசாதீங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.